வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸ் salem old bus ஸ்டாண்டில் நம்மளுடைய கடை பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். லேடிஸ்க்கு தேவையான ஏ டு இசட் இப்போ பார்த்தீங்கன்னா சுடிதாரில் ஆரம்பித்து நைட்டி, இன்னர்ஸ், பேண்டிஸ்ன்னு சொல்லிட்டு லேடிஸுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிராஞ்சர்லேயே பார்த்தீங்கன்னா பிராண்டட் காட்டன் சுடிதார் தான் பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க கலெக்ஷன்ஸ் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான பிராஞ்சல் அப்படிங்கிற பிராண்டில் காட்டன் சுடிதார் தான் பார்த்துட்டு இருக்கோம். பட்டியாலா பேண்ட் டைப்பும் இருக்குது, ஸ்ட்ரைட் பேண்ட் டைப் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் டைப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பண்டில் டு பண்டிலாகவும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம். கலர்ஸ் வெரைட்டிஸ்ன்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருக்கோம். பட்டியாலா பேண்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சொல்லி ட்ரிபிள் எக்ஸ்எல் சொல்லி நம்மளோட வந்து அவைலபிலிட்டி இருக்குது. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு பட்டியாலா பேண்ட் வித் லைனிங்கோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித்தவுட் லைனிங் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே பிராஞ்சரில் பார்த்தீங்கன்னா வித்தவுட் லைனிங்கோட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட் பிராஞ்சரில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட் பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸாக எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட் அறுநூறு ரூபாய்க்கும் பட்டியாலா பேண்ட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கும் கொடுத்துருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத விலையில நம்மளுடைய ஸ்ரீ டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துட்ருக்குறோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ரெண்டு நம்பருக்கு Wholesale group இருக்குது, RETAIL GROUP இருக்குது. நான் ஒரு ஷாப் மாதிரி வச்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு ஹோல்சேல்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், ரெண்டு பீஸ் மூணு பீஸாக வேணுங்கிறவங்க ரீட்டைல் குரூப்பில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். பிராஞ்சர்லேயே பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட் ஸ்ட்ரைட் பேண்ட் வந்துருக்கும். இப்படி பண்டில் டு பண்டிலாகவும் எவ்வளோ பண்டில்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ சின்ன ஷாப் மாதிரி வச்சு ரன் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்டில் டு பண்டிலாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோல்சேலையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஹோல்சேலுக்கு ஷிப்பிங் வரும். வந்து ஹோல்சேல் எடுக்கும்போது பன்னெண்டு பீஸுக்கு சிங்கிள் பீஸ் வெறும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம ஸ்ரீ டெக்ஸில் கொடுத்துட்ருக்குங்க. இதே ஸ்ட்ரைட் பேண்டில் வந்து நான் ஒரு பண்டில் டு பண்டிலாக எடுக்கணும் அப்படின்னா ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எத்தனை பீஸு எத்தனை கலர்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வந்து பிராஞ்சில் டாப் மோஸ்டான குவாலிட்டியான பிராண்டட் தான் பார்த்துட்டோம். காட்டன் ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி சேம் வந்துருங்க. அது பட்டியாலா பேண்ட்டு கேட்லாக் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்திருக்கும். டாப் காட்டுறோம் பாருங்க. டாப் பார்த்தீங்களா, டாப் வந்து காட்டனில் வித் லைனிங்கோட வந்துருக்குங்க. ஸ்டிச்சும் சூப்பராக இருக்கும். காட்டனு துணி வந்து சுருங்காது, மிஷினில் போட்டால் கூட சுருங்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். டாப்பு பேண்ட்டு ஷாலுன்னு சொல்லிட்டு மூணுமே வந்துடும். இது பட்டியாலா டைப் பேண்ட்டில் பிராஞ்செல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். சிங்கிள் பீஸ் வெறும் அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு ரீட்டைலர் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பன்னெண்டு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். பிராஞ்சலில் சுடிதார் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் வேணும்னாலும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பண்டில் டு பண்டிலாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் வந்துடும். வந்து சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது ரீட்டைலில் அறுநூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே பிராஞ்சலில் ஸ்டிச்சுடு மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெட்டீரியலாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே பார்த்தீங்கன்னா பிராஞ்சலில் மெட்டீரியலாகவும் நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பேட்டர்னில் எப்படி இருக்கோ இப்போ கேட்லாக் பேட்டர்னில் இருக்குது. நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது சேம் இதுவும் காட்டன் மெட்டீரியல் தான் வந்துட்டு பியூர் காட்டனு. இது பிராஞ்சலில் மெட்டீரியல். இப்போ நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, Patiala pant stitched straight pant stitched இல்லாமல் பிராஞ்சல்லே பார்த்தீங்கன்னா மெட்டீரியலாகவும் கொடுக்குறோம். எவ்வளோ கலர்ஸில் வேணாலும் எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம ஒட்டுக்கோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
பிராஞ்சலில் பிராஞ்சல்லையே மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இதுவே நமக்கு வந்து ஹோல்சேலில் வேணும் அப்படின்னா மினிமம் பன்னெண்டு பீஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஹோல்சேல்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைல்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் நம்மளுடைய கடை அமைஞ்சிருக்குங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஆன்லைனில் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைனில் வந்து நேரில் பார்த்து கூட நம்ம கலெக்ஷன் வந்து எடுத்துகிட்டு போகலாம். பிராஞ்சலில் மட்டும் இல்லாமல் லேடிஸுக்கு தேவையான ஏ டு இசட் அத்தனையுமே நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. பிராஞ்சல்லே பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட்டு, லெக்கிங்ஸ்னு சொல்லிட்டு வந்து லேடிஸுக்கு என்னென்ன தேவையோ இருக்கும், நைட்டிஸு எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குங்க. யூடியூப் லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரூப்புடைய லிங்க் கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு டச் பண்ணாலே போதும், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்து என்னென்ன நம்ம கலெக்ஷன்ஸ் ஸ்ரீநிவி டெக்ஸில் கொடுத்துருக்கோமோ அத்தனை கலெக்ஷன்ஸுமே டெய்லி நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டால் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் டெய்லியும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பிராஞ்செல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, பிராஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா வித் லைனிங் வித்தவுட் லைனிங்கும் ரெண்டுமே நமக்கு இருக்குது. பட்டியாலா பேண்ட் ஸ்ட்ரைட் பேண்ட் சொல்லி ரெண்டுமே இருக்குது. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஹோல்சேலில் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னா பிராஞ்சில் மினிமம் பன்னெண்டு பீஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து சிங்கிள் பீஸ் கொடுத்துருக்கோம். ஹோல்சேலில் வேணாலும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு மினிமம் பன்னெண்டு பீஸ் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டியாலா பேண்ட் காமிச்சோம். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா பிராஞ்சர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் அறுநூறு ரூபாய்க்கு சொன்னோம் இல்லைங்களா, அதனுடைய ஒரு சாம்பிள் பீஸ் காட்டுறோம் பாருங்கள். கேட்லாக்ல எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி வந்துடும். இது டாப்பு வித் லைனிங்கோட நமக்கு வந்து இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்ஏ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வகையான சைஸ்லேயும் நம்ம கொடுத்துருக்குறோம். எவ்வளோ கலர்ஸ் வேணும்னாலும் சரி, ஸ்ட்ரைட் பேண்ட் பாருங்கள். பேண்ட் வந்து சும்மா செம்ம நீட்டாக இருக்கும். வந்துட்டு ஸ்ட்ரைட் பேண்ட்டு ரொம்ப லாங்காக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். டாப்பும் அதே மாதிரி நமக்கு வந்துடும். மூணுமே நமக்கு வந்து கொடுத்துட்றோம். ஷால் இது ஷாலு பேண்ட்டு டாப்பு சொல்லி மூணுமே வந்துடுது. சிங்கிள் பீஸ் வெறும் அறுநூறு ரூபாய்க்கு. ஹோல்சேலில் வேணும்னா மினிமம் பன்னெண்டு பீஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டியாலா பேண்ட் இருக்குது, ஸ்ட்ரைட் பேண்ட்டும் இருக்குது.